நாம் எதிர்ம எண்கள் பற்றி பார்த்துள்ளோம். இப்பொழுது மேலும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். இங்கு ஒரு எண் வரிசை உள்ளது. அதில் சில எண்களின் அடையாளமாக எழுத்துக்களை குறிப்பிட்டுள்ளோம். இது ஏ, பி, சி, டி மற்றும் இ. நாம் பி பற்றி தனித்து கூற வேண்டும். பி ஆனது பூஜ்ஜியத்திற்கு ஒரு எண் இடதுபுறமாக உள்ளது. முதலில் பி என்பது எதிர்மறை டிக்கு சமம் ஆகும். பி என்பது இக்கு எதிர்வரிசையில் உள்ளது. டி ஆனது இங்கே பிக்கு வலதுபுறமாக உள்ளது. சுழியனில் இருந்து ஒரு எண் அளவிற்கு வலதுபுறமாக இருக்கிறது டி. டிக்கு எதிர்ப்புறமாக, அதாவது பூஜ்ஜியத்திற்கு ஒரு எண் இடதுபுறமாக இருக்கிறது பி. பி என்பது டிவிற்கு எதிர்மறை. இதுவே சரியானது. அடுத்தது பி என்பது இக்கு எதிர்மறை. இ ஆனது பூஜ்ஜியத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று எண்ணிக்கைகள் வலதுபுறமாக உள்ளது. எதிர்மறை இ என்பது பூஜ்ஜியத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று எண்ணிக்கைகள் இடதுபுறமாக இருக்க வேண்டும். அது பி இல்லை, அது ஏ. எனவே பி என்பது ஈவிற்கு எதிர்மறை இல்லை. ஏ தான் நமக்குரிய விடை. ஆனால் அது கொடுக்கப்படவே இல்லை. அடுத்தது பி என்பது வலதுபுறத்தில் எதிர்மறை பிக்கு சமம் என்று கருத முடியாது. பியின் எதிர்மறை டி ஆகும். எனவே அது பி இல்லை. ஆகையால் இது தவறான விடை. சி என்பது எதிர்மறை சிவிற்கு சமம். ஏனென்றால் சி என்பது எண் அளவில் பூஜ்ஜியமாக உள்ளது. பூஜ்ஜியத்தின் எதிர்மறை எது என்றால் அதுவும் பூஜ்ஜியமே ஆகும். ஆகையால் பூஜ்ஜியத்தின் எதிர்மறை பூஜ்ஜியமாகும். எனவே சியின் எதிர்மறை எதிர்ம சி ஆகும். ஆகையால் பி தவறான விடை. மேலும் சில எடுத்துக்காட்டு. எதிர்மறை சி என்றால் எது? பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க சி என்றால் பூஜ்ஜியம். ஆகையால் எதிர்மறை சியும் பூஜ்ஜியம்தான். பூஜ்ஜியத்தின் எதிர்மறையும் பூஜ்ஜியமே ஆகும்.
பூஜ்ஜியத்தின் எதிர்மறை இந்த எண்ணாக இருக்க முடியாது. குறியீடு T க்கு என்ன பொருள்? T பற்றி கூற நாம் மீண்டும் பூஜ்ஜியத்திற்கு தான் வர வேண்டும். ஏனென்றால் T ஆனது பூஜ்ஜியத்தில்தான் உள்ளது. ஆகையால் T என்பதும் பூஜ்ஜியம் என்பதும் ஒன்றுதான். பூஜ்ஜியத்தின் எதிர்மறை பூஜ்ஜியம்தான். ஆகையால் Tயும் எதிர்மறை Tயும் சமமாகும். எந்த ஒரு எண்ணும் எதிர்ப்புறத்தில் அது கழித்தலுக்கு சமமாகவே இருக்கும். ஒரு எண்ணிற்கு எதிர்மறையும் அதே எண்தான். Q மற்றும் R எதுவானாலும் இது சமம்தான். எதிர் எதிர்மறை எண் மீண்டும் அதே எண்தான். ஆகையால் இதுவும் சரியான விடை. எனவே எதிர்மறை எண்களைப் பற்றிய இந்த விளக்கம் இப்போது புரிகிறதல்லவா?